திருமா நடமாடும் கருப்பு சூரியன், உன்னை கண்டு நடுங்குவான் ஆரியன். திருமா பேசினால் இடிமுழக்கம், சனாதனத்தின் குடுமியை உலுக்கும். திருமா எழுதினால் நீதி கிடைக்கும், மனு அநீதியை அடக்கும். நாடாளுமன்றத்தில் கேட்கிறது R S S ஜால்ரா சத்தம், திருமா பேச எழுந்தால் அதுவோ கொள்கை யுத்தம். நாடாளுமன்ற படிக்கட்டு அசு அசுத்தமானது சௌக்கிதார் அதை வணங்கியதால். நாடாளுமன்ற படிக்கட்டு அசுத்தமானது சௌக்கிதார் அதை வணங்கியதால். நாடாளுமன்றம் புனிதமாகிறது திருமா இருப்பதால். திருமா அங்கனூர் ராமசாமியின் சொந்த பிள்ளை, ஈரோட்டு பெரியாரின் பந்த பிள்ளை. சம உரிமை காக்கும் பாடிகார்டு முனீஸ்வரன், சம உரிமை காக்கும் பாடிகார்டு முனீஸ்வரன், சுயமரியாதை காக்கும் காத்தவராயன். நீ பானையை காக்கின்ற குயவன், நீ பானையை காக்கின்ற குயவன், தன்மானம் காக்கும் தூயவன்.